kamalhaasan அரசியலுக்கு போயிட்டாரு, படம் நடிக்க வரமாட்டார், ஃபீல்ட் அவுட்னு சொன்னவங்களுக்கு பதிலடி கொடுத்த படம் தான் விக்ரம். ஆண்டவர் கொஞ்சம் கமர்ஷியலாக இறங்கி அடித்தா என்ன ஆகும்னு காட்டின ஒரு சின்ன சாம்பிள் தான் விக்ரம். உலகநாயகன் கமல்ஹாசன் மற்றும் விஜய் சேதுபதி, பகத் பாசில் மற்றும் பல நட்சத்திரங்கள் நடித்து வெளியான விக்ரம் 2 திரைப்படம் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்து இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்துச்சு. இந்த படம் 400 கோடியை தாண்டி வசூல் பண்ண நிலைமையில் இந்த படத்தோட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மிகப்பெரிய கவனத்தை பெற்றிருந்தார். மாநகரம், கைதி படங்களை டைரக்ஷன் பண்ண லோகேஷ் கனகராஜுக்கு விக்ரம் 2 படம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருந்தது. இந்த படத்தோட முதல் பாதியில் நடிகர் விஜய் சேதுபதி, பகத் பாசில் ரெண்டு பேரும் மிகச்சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. இரண்டாவது பாதியில் உலகநாயகன் கமல்ஹாசன் மாஸ் காட்டியிருப்பார். இந்த படத்தில் தன்னோட எல்சியூவியும் இணைச்சிருந்தார் லோகேஷ் கனகராஜ். அந்த வகையில் நடிகர் கார்த்திக்கும் இணைஞ்சிருந்தார். அவர் நேரடியாக இந்த படத்தில் நடிக்கலனாலும் அவரோட வாய்ஸ் மற்றும் கைதி படத்தில் அவரோட மகளாக நடித்தவங்க இந்த படத்தில் இணைஞ்சிருந்தாங்க. நடிகர் சூர்யா ரோலக்ஸ் என்ற கேரக்டரில் இந்த படத்தில் நடித்து மிரட்டியிருப்பார். இந்த நிலையில் இந்த படம் ரிலீஸ் ஆகி 2 வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது சம்பந்தமாக படத்தோட தயாரிப்பு நிறுவனமான RKFI இன்னைக்கு தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் உற்சாகத்தோடு பதிவிட்டிருக்கிறாங்க. ரசிகர்களும் விக்ரம் படம் 2 வருஷம் கம்ப்ளீட் ஆனதை கொண்டாடிட்டு வராங்க.